செஞ்சுக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு இனிமையான மகிழ்ச்சியான நல்ல வகையில் முன்னேற்றம் அடைகிறத பார்க்கும்பொழுது இன்னைக்கு அனைத்து துறையை சேர்ந்தவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். நீங்க நலனா இருப்பீங்கன்னு நம்புறோம். உங்க நலனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினத்துல நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் காத்திருக்கு, நமது ராசிக்கு என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாளுங்க. இன்றைய தினம் நரசிம்மர் ஜெயந்திங்க. நரசிம்மர் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகள் பார்க்கும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரிய பகவான் புதன் மற்றும் ராகுவுடன் சேர்ந்து மூன்று கிரக சேர்க்கையாக அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு சிறந்த கிரக அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக ஒரு நல்ல முன்னேற்றகரமான நாளாக அமைப்பெறுங்க. நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, எந்த விதமான தொழில் புரிய புரிபவர்களாக இருந்தாலும் சரி, உங்களது அனைத்து தொழில்களும் இன்றைய சிறப்பான முறையில் நல்ல முறை நல்ல விதமாக முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த துறையை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. அலுவலகத்துல பணிபுரியவங்களுக்கு இன்னைக்கு ப்ரமோஷன் குறித்த நல்ல தகவல் வருங்க. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான தினங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகமான தினமாக அமைப்பறதுனால கண்டிப்பா வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கும் ஒரு சிறந்த தினமா இருக்குங்க. மாணவர்கள் வந்து கல்வியில நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் பெற முடியும். மாலை நேரத்துல கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்க முயற்சி செய்யுங்க. இன்றைய தினம் நீங்க கூட்டு முயற்சிகளிலும் சந்தேகமான சில நிதி திட்டங்கள்ல முதலீடு செய்யறதுலையும் ஈடுபடாதீங்க. கண்டிப்பா நீங்க தனித்து செயல்படுங்க. இன்னைக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. உடல் நலம் குறைவாக இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா இன்னைக்கு போய் பாருங்க. அவங்களுக்கு உங்களுடைய உதவி தேவைப்படலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர்கள் இன்றைய தினம் குடும்ப உணர்வுகள் பற்றி அதிகமாக கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையப்பெறலாம். இருந்தாலும் அது சரியாகிவிடும். எனவே உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு நீங்கள் ஆறுதல் கூறி உங்களது குடும்ப உணர்வுகள் பற்றி இன்றைய தினம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டுங்க. நல்ல ஒரு ஊடல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பிஸியான ஒரு நாளாக உங்களுக்கு இருந்தாலுமே உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்க முடிஞ்சதுன்னா, உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் இன்னைக்கு கற்றுக்குங்க. கண்டிப்பாக உங்களது எதிர்காலத்திற்கான நல்ல திட்டங்களையும் நல்ல ஒரு பிளான்களையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள உங்களது ஓய்வு நேரத்தை பயன்படுத்திக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது பழைய நினைவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் உதயமாகும். உங்களது பழைய காலத்தில் உங்களது காதல் உணர்வுகள், காதல் அரும்பிய காலத்தில் நிகழ்ந்த விஷயங்கள் போன்றவற்றை அசை போட்டு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ரொமான்ஸ் செய்யக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில் பழைய நினைவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் குழந்தைகளுடன் குழந்தைகள் போலவே நடந்து கொள்வீங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் நாள் முழுவதும் உங்களுடனே இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்றைய தினம் அதிகரிக்கும். இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை இதன் மூலமாக பெருகுங்க. இன்றைய தினம் ராசி அதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறதுனால கண்டிப்பா நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலைக்கு இருக்குங்க. அனைவரும் இதை பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புதுவிதமான ஆசைகள் மனதில் வந்து உருவாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது ஆசைகள் எல்லாமே நிறைவேறும்னு நினைக்காதீங்க. எதிர்காலத்துக்காக நீங்க உங்களது ஆசைகளை நிறைய எதிர்காலத்தில் நிறைவேற்றக்கூடிய நல்ல பிளான்களை உருவாக்கிக்க கொஞ்சம் நேரத்தை செலவிடுறதுல தப்பு இல்லைங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பச்சை கலர் உங்களுக்கு ராசியான கலராக அமையுங்க. இன்னைக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், நம்பர் செவன் வந்து உங்களுக்கு இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலில் நிறைய பேர் வியூ பண்றீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவாகவே இருக்கு. இது எங்களுக்கு ஒரு மனசுல ஒரு சோர்வை ஏற்படுத்துங்க. எனவே மறக்காம உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்குங்க. நமது வீடியோ பற்றின உங்களது கமெண்ட்ஸ்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது கூட இருக்கிறவங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், நெருங்கிய உறவினர்களாக இருக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. நீங்க நல்ல விதமா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க உங்களை தயார்படுத்திக்குவீங்க. மற்றவர்களிடம் அப்ரோச் பண்றதோ அல்லது மற்றவர்களிடம் நீங்கள் என்ன நடந்துக்கணும், எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயத்த இன்னைக்கு நல்ல புரிதல் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்றது மூலமாக கண்டிப்பா நீங்க மாத்திக்க முடியுங்க. அதனால எல்லாருக்கும் உங்களை பிடிக்கக்கூடிய வகையில் நீங்கள் நடந்து கொள்ள முடியும். மேலும் லாபகரமாகவும் நீங்கள் சில விஷயங்களை செய்து கொள்ள முடியுங்க. இன்றைய தினத்துல மனசுல சில இனம் புரியாத சிந்தனைகள் ஏற்படுங்க. ஆனாலும் அது நீங்கி இருக்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் மனசுல நல்ல நல்ல ஆசைகள் வருங்க. புதுவிதமான ஆசைகள் இன்னைக்கு உருவாக வாய்ப்புகள் இருக்கு. கல்வி சார்ந்த பணிகள்ல சிறு சிறு காலதாமதம் ஏற்பட்டாலும் அது நீங்கிருங்க. கல்வியில ஆனா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். அதை நீங்க கட்டி கெட்டியா பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க கல்வி சம்பந்தமான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்கிறது இன்னைக்கு அவசியம். விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா முதலீடுகள்ல நீங்க இருக்கணுங்க. வியாபாரம் நல்லாவே இருக்கும். பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்லும். ஆனால் புதிய முதலீடுகளில் கொஞ்சம் நல்ல நி-, நிதானித்து தகுந்த ஆலோசனைகளை பெற்று செயல்படுறது இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருவதாக அமையுங்க. உங்களது திறமைகள் எல்லாமே இன்னைக்கு வெளிப்படும். அதன் மூலமா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. பரிசுகள், பாராட்டுகள் மற்றும் உங்களது மன நிம்மதி போன்றவை கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவதன் மூலமாக கிடைக்குங்க. அதுக்கான நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் அமைப்பெறும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தினமா இன்னைக்கு அமையுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க முறை பிடிச்சிருந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்க. லைக் பட்டனை அழுத்தி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனல் பற்றின உங்களது கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அது நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க இன்னும் உதவியாக இருக்கும். மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.